அப்பாவை எதிர்க்க முடியாது, மக்கள் செல்வாக்கு வேணும்னு சொல்லிட்டு ஜனங்களை எப்படி கவர்ந்து இழுக்கிறான்றதை பாருங்க. அந்த 2ல இருந்து 6 வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுடைய அத்தனை ஆட்டிடியூடையும் நீங்க அப்சலோம் இடத்துல பார்க்கலாம். மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்தில் நின்று கொண்டு எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக போகும்போது அவனை அழைத்து, நீ எந்த ஊரான் என்று கேட்பான். அவன் உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்றுக்கடுத்த இன்ன ஊரான் என்றால், அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாய் இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். பின்னும் அப்சலோம், வழக்கு வியாஜ்யம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்திலே நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் அப்படின்னு. நியாயம் விசாரிக்கிறதுக்காக ராஜாவிடத்துல வருவாங்க இல்லையா, அந்த ஜனங்களை எல்லாம் வழி மறிச்சு என்ன சொல்லுவான்னா, எங்க போறீங்கன்னு எந்த ஊர் அப்படின்னு அப்படியே பட்சமா விசாரிக்கிற மாதிரி ரொம்ப அக்கறை இருக்கிறது போல அவர்களை விசாரிக்கிறான். அவர்களும் நாங்க இந்த பிரச்சனை இப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்காக ராஜாவை பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவர்களிடத்துல அவன் என்ன சொல்லுவான்னா, ராஜாவினிடத்தில் உங்களுடைய காரியத்தை விசாரிக்கிறதுக்கு யாருமே கிடையாது, உங்களுக்கு நியாயம் செய்யறதுக்கு யாருமே கிடையாது, அங்கே எதுக்கு போறீங்க, அங்கே போறது வேஸ்ட்டு, பிரயோஜனமே கிடையாது, ராஜா முன்ன மாதிரி கிடையாது. இவனுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? பொய் சொல்றான் பாருங்க, ஜனங்களிடத்துல பொய் சொல்லுகிறான். ராஜாவை குறித்து ஒரு நெகட்டிவ் தாட்டை உண்டாக்குறான் அவர்களுக்குள்ள. அவர்கிட்ட யாருமே கிடையாது, இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு, நியாயம் விசாரிக்கிறதுக்கு யாரும் கிடையாது, உங்களுக்கு நியாயம் கிடைக்காது அப்படிங்கிறான். ஒரு கலகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறான் தேசத்துல. அதனால்தான் தாவீது ஜெபிக்கிறார் அங்க, அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கு என்னை விலக்கி மீட்டருளும் அப்படின்னு ஜெபிக்கிறார் இல்லையா, அதுக்கான பின்னணியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி தேசத்துல ஒரு மிகப்பெரிய கலகத்தை உண்டாக்குறான் அப்படின்னு ஒரு அவநம்பிக்கையை தாவீதின் மேலும் அவனுடைய அரசாட்சியின் மேலும் உருவாக்கி கொண்டிருக்கிறான். அவர்களும் பாருங்க அப்சலோம் பக்கமா திரும்புறாங்க. ஏன்னா அப்சலோம் மடக்கி கேட்கிறவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது, அவன் தாவீதுடைய பையன். அப்சலோமை குறித்து நீங்க பாத்தீங்கன்னா மிகுந்த சௌந்தரியம் உள்ளவன். 2 சாமுவேல் 15:25, இஸ்ரவேல் அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாய் இருப்பதனால் வருஷந்தோறும் சிரைத்துக் கொள்வான். சிரைக்கும் போது அவன் தலைமயிர் ராஜாவுடைய நிறையின்படி 200 சேக்கல் நிறையா இருக்கும். அவ்வளவு அழகுள்ளவன், அவ்வளவு சௌந்தரியம் உள்ளவன். பார்த்தாலே ஒரு ராஜகுமாரனை போல இருப்பான். அவ்வளவு வனப்பு அவனுக்கு. ஏன்னா ராஜாவுடைய பையன் இல்லையா, அவ்வளவு அழகா இருப்பான். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில ஒரு அற்புதமான ஒரு அழகுள்ளவன். அதனால அவனை பார்த்தவன் நிறைய பேர் மயங்கிட்டாங்க. ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு அவனுக்குள்ள.
அதான் அடுத்தது தாவீதுக்கு அப்புறம் இவன் தான் போல இருக்குது, இவ்வளோ விசாரிக்கிறானே, இவ்வளோ சொல்றானே, ராஜகுமாரன் சொன்னா கரெக்டாக தானே இருக்கும், வேற யாருன்னா சொன்னா கூட பொய் சொல்றாங்கன்னு சொல்லலாம். அப்ப இவனே சொல்றான்னா நிச்சயமா அந்த இடத்துல நமக்கு நியாயம் கிடைக்காது, ஆனால் அங்கே போறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இங்கே நின்றுடுறாங்க. இவன்ட்டே நியாயம் கேட்டு இவனே அவர்களை தீர்த்து வச்சுட்டு அவங்க மத்தியில் என்ன சொல்றான்னா, ராஜா வந்து என்னை நியாயம் விசாரிக்க ஏற்படுத்தினா நல்லா இருக்கும், என்னை ஏற்படுத்தினா நல்லா இருக்கும். அவருக்கு எங்க தெரியுது, நான் பார் அவருடைய பையன், நான் இப்படி இருக்கிறேன், நான் எவ்வளோ பட்சமாக செய்கிறேன் பார். இன்னைக்கு கூட பாருங்க, சில ஊழியங்களில் ஒரு டினாமினேஷனில் கொண்டு போய் வச்சாக்கா இந்த ஊழியக்காரர் என்னை பயன்படுத்தவே மாட்டுறாரு, என்னை பிரயோஜனப்படுத்தவே மாட்டுறாரு, இவருக்கு தெரியவே மாட்டேங்குது நான் எவ்வளோ பிரசங்கம் பண்ணுவேன் தெரியுமா, எவ்வளோ பாடுவேன் தெரியுமா, என்னை விட்டா நான் எப்படி பண்ணுவேன் தெரியுமா அந்த ஊழியத்தை அப்படின்னு சொல்லுகிற அநேகரை நான் பார்த்துருக்கிறேன். அருமையானவர்களே, அவர்களெல்லாம் கடைசி வரைக்கும் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். கடைசி வரைக்கும் அவங்க பயன்பட போகிறதே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அப்சலோமின் ஆவி. புரியுதா உங்களுக்கு? உண்மையான தாளந்தும் திறமையும் இருந்து கர்த்தருக்காக காத்து இருக்கும்போது நிச்சயமா அவர் பயன்படுத்துவார். மனுஷன் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஏன் ஒரு சபை ஊழியக்காரருக்கு தெரியாதா யாரை எப்போ பயன்படுத்தணும்னு? அது நிமித்தமா பாருங்க, இப்படிப்பட்ட சில விசுவாசிகள், சில டினாமினேஷன்ல இருக்கிற ஊழியக்காரர்கள் சில விசுவாசிகளை குறிவைத்து சில சுவிசேஷகர்கள் திரியிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர்கள்ட்ட பட்சமா பேசுவாங்க. உங்களை பயன்படுத்துறாரா உங்க ஊழியக்காரர்? உங்களை பிரயோஜனப்படுத்துறாரா? சே, உங்களெல்லாம் பயன்படுத்தலாம், உங்களெல்லாம் பாட வைக்கலாம், உங்களெல்லாம் பிரசங்கம் பண்ண விடலாம், என்ன சிஸ்டர் இப்படி வச்சிருக்கிறாரு, சரி நீங்க வாங்க, நம்ம ஊழியத்துல வந்து பாடுங்க, நம்ம ஊழியத்துல வந்து நீங்க பிரசங்கம் பண்ணுங்களேன் இப்படின்னு சொல்லி கவர்ந்து இழுக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து போய் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொண்டு வந்து ஊழியத்தை செய்யணும்னு இல்லை, இப்படிப்பட்டவர்களை திருட்டளவாய் கவர்ந்து கொள்ளுகிற அநேகம் பேரை நான் பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் என்னதுன்னா அப்சலோமின் ஆவி. புரியுதா உங்களுக்கு? அப்சலோம் அப்படித்தான் தாவீதுடைய அரசாட்சியில இருக்கிற மக்களை, அவனுடைய அரசின் கீழே இருக்கிற மக்களை இவன் கவர்ந்து கொள்ளுகிறான். என்ன ஏற்படுத்தினா நல்லா இருக்கும், என்ன வச்சா நல்லா இருக்கும், அதெல்லாம் தாவீதுக்கு எங்க தெரியுது, வயசாகி போச்சு, அந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு ஜனங்களுக்குள்ளே ஒரு அவநம்பிக்கை உண்டாக்கி கலகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். நீங்க அந்த 5வது வசனத்துல பாருங்க, எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான். இந்த பிரகாரமாக அப்சலோம் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்து இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். அவர்களுடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளுகிறான். எப்படி கவர்ந்து கொள்ளலாம்? யாராவது ஒருத்தர் இப்போ பரவாயில்ல, தாவீது கிட்ட நியாயம் கிடைக்கலன்னா கூட அவர் பையன் உங்களை பார்த்துட்டோம், நீங்க கேட்டுட்டீங்க, நீங்க தீர்த்துட்டீங்க, பரவாயில்லன்னு சொல்லிட்டு காலில் விழ வரும்போது இவன் என்ன பண்ணுவான்னா, அவர்களை ஆற தழுவி, காலிலெல்லாம் விழாத, ஏன் காலில் விழற, உனக்காகத்தான் நான் இருக்கிறேன், உங்களுக்காக தான் நான் இருக்கிறேன், நான் பாரு உங்களுக்காகவே தான் இருக்கிறேன்னு சொல்லி அவ்விதமாக ஜனங்களுக்கு செய்து அவர்கள் ஆற தழுவும் போது அவங்க அப்படியே மெல்ட் ஆயிடுறாங்க. அப்படியே இந்த கனிவான பேச்சு, இந்த ஆட்டிடியூட், இந்த செயல்முறை, இந்த செயல்பாடுகள் எல்லாம் பார்த்து அப்படியே மெல்ட் ஆயிடுறாங்க. ஜனங்களுடைய இருதயம் அப்படியே அப்சலோமின் பக்கம் திரும்புது. அவர்களுடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளுகிறான். ஏன்னா அந்த ஜனங்களுடைய பலம் வேணும்ன்றது அவனுக்கு தெரியுது. அவருடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளுகிறான். ஜனங்களுக்கு தெரியல பாருங்க, தாவீது யார், அப்சலோம் யாருன்றது தெரியல. தாவீது யாருங்க? தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இல்லையா? இஸ்ரவேலின் மேல் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தாவீது. சாமுவேல்ட்ட ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானும் இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிறார். நான் சவுலை தள்ளினேன், ஈசாயின் குமாரர் ஒருத்தனை நான் தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். அப்ப தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அப்சலோம் ஏமாற்றுக்காரன். ஆனா ஜனங்களுடைய இருதயம் பார்த்தீங்களா எந்த பக்கம் சாயுதுன்னு? அருமையானவர்களே, இன்றைக்கு கூட அப்படிதான். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியம் எது? அப்படிப்பட்டவர்களை ஜனங்க நம்புறதில்லை பாருங்க. இன்னைக்கு கனிவான பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் இப்படின்னு அவரவர்கள் அவர்களுடைய இருதயத்திற்கேற்ற போதகர்களை தெரிந்து கொண்டு ஓடுகிறத பார்க்கிறோம். குடும்பத்துல கூட நீங்க பார்க்கலாம், கணவரை விட்டுட்டு இன்னொருவரோடு போகிற மனைவிகளை பார்க்கிறோம். அவங்க என்னன்னா, என்ன அருமையா பேசுறாரு, என்ன அருமையா விசாரிக்கிறார், என்ன அருமையா காரியங்களை செய்கிறார். இப்ப அப்படிதான் செய்வார், அப்புறம் தான் பெரிய வேலைகளெல்லாம் காட்டுவார். அருமையானவர்களே, இதெல்லாம் நம்பி போகும்போது பாருங்க, வாழ்க்கையை கெட்டு போகுது. வாலிப பிள்ளைகள் கூட அப்படிதான் பாருங்க, அப்படி போய் தான் கெட்டு போறாங்க. கனிவான பேச்சு, இப்ப அதெல்லாம் வந்து பாருங்க, அதற்கு பின்பதாக ஒரு இன்டென்ஷன் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. அப்சலோம் இப்படியெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி ஜனங்கள் மேல் அவன் கொண்டிருந்த அன்பா காரணம், ஜனங்கள் மேல் அவன் கொண்டிருந்த விருப்பமா காரணம் கிடையாது பாருங்க. அவனுக்குள்ள ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு இன்டென்ஷன் இருக்குது. என்னது? இந்த ஆட்சியை பிடிக்கணும், அரசாளன் அந்த ஆட்சிக்கு வரணும். அவனுக்குள்ள ஒரு பதவி ஆசை, ஒரு பண ஆசை, ஒரு அதிகார போதை இருக்குது. அந்த இடத்துல இருந்து அவன் இதெல்லாம் செய்துகிட்டு இருக்கிறான். தாவீது அப்படி கிடையாதுங்க. தாவீது யார்? சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்கிற அளவுக்கு துணிந்தவன். கோலியாத்துக்காக சவுல் முதற்கொண்டு எல்லாரும் பயந்து நிற்கும் போது ஒரு சின்ன பையனை அவனை எதிர்த்து நின்று ஜெயிக்கிறான். அன்றைக்கு இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கினான்.
கோலியாத்துக்கு முன்னாடி நிக்க அவன் பயப்படல. தன்னுடைய ஜனங்களுக்காக அவ்வளவு பெரிய ராட்சசனை எதிர்த்து நின்னான். தன்னுடைய உயிரையும் துச்சமென மதித்து இந்த ஜனங்களுக்காக நின்னான். இஸ்ரவேலை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இவன் எம்மாத்திரம் அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட தியாகமுள்ளவன் தாவீது, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தாவீது, ஜனங்களை நேசித்தவன், ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தபோது அதற்காக நின்றவன். ஆனா அப்சலோம் ஒரு ஏமாற்றுக்காரன். அவனுக்குள்ள ஒரு தந்திரம் இருக்குது, அவனுக்கு ஒரு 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 தவறான நோக்கம் இருக்குது. அதனால இப்படிப்பட்ட காரியங்களை அவன் காண்பித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த உண்மையான அன்பையும் அபிஷேகத்தையும் விட்டுட்டாங்க. இந்த போலியான நடிப்பை நம்பி போறாங்க. அப்சலோம் பக்கமா திரும்புறாங்க. இன்றைக்கு நிறைய பேர் ஏமாந்து போறதுக்கு காரணம் இதுதான். குடும்பத்தை விட்டு திசை மாறி போறதுக்கு காரணம் இதுதான். சில பேர் பாருங்க, பெண் தேடும்போது மாப்பிள்ளை தேடும்போது அப்படி தேடுவாங்க. கனிவா பேசுறாங்க, நல்ல காசு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, அப்படி தாங்க நம்பி பொண்ணை கொடுத்துட்டோம், அப்படி தாங்க நம்பி நாங்கள் மாப்பிள்ளை எடுத்துட்டோம், அப்புறம் தான் தெரியுது அவங்களுடைய சுயரூபம் அப்படின்னு சொல்லுகிறவர்களெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன்.